ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம் பாகம் இரண்டு அத்தியாயம் பதினொன்று. சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் பிறந்த நாள் விழாவில் பேசும்போது, என்னை இவ்வுடலைக் கொண்டு அடையாளம் காண முயலக்கூடாது. நீங்கள் இதை புரிந்து கொள்ள மறுக்கின்றீர்கள். இந்த ஒரு பெயரும் உருவமும் மட்டுமே என்னுடையது என்று எண்ணிக்கொண்டு இந்த பெயரால் என்னை அழைக்கிறீர்கள். எல்லா பெயர்களும் என்னுடையவையே, எல்லா உருவங்களும் என்னுடையவையே. என்னுடையதல்லாதது எதுவுமே இல்லை. இன்று வருவீர்கள், நாளை இங்கிருந்து போவீர்கள். நான் சத்யசாயி பாபாவை பார்த்தேன். நீளமான பட்டு கவுன் அணிந்திருக்கிறார். அவருடைய தலைமுடி சுருள் சுருளாக அழகாக இருக்கிறது என்று சொல்லுவீர்களே தவிர என்னை புரிந்து கொள்ளவே முடியாது. உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற உறுதி வேண்டும். இந்த உறுதியோடு மூழ்கித் தேடினால் என்னை பற்றி ஓரளவாவது தெரிந்து கொள்ள முடியும். மனிதன் மேற்கொள்ள வேண்டிய தர்மமும் இதுவே என்றார் பாபா. தன்னை மந்திரவாதி என்று சிலர் குறிப்பிடுவதை பாபா அறிந்தே இருந்தார். ஏற்பேடு என்னும் ஊரில் மலையாள சுவாமியால் ஏற்படுத்தப்பட்ட வியாச ஆசிரமத்தில் பாபா பேசும்போது, என் அற்புதங்களை மந்திரவாதியின் தேர்ந்த வித்தை என்கிறார்கள். கிருஷ்ணன் கோவர்தனகிரியை தூக்கி பிடித்ததையும் ஸ்ரீராமன் கடலுக்கு குறுக்கே பாலம் எழுப்பியதையும் கூட மாந்திரீகம் என்று அவர்கள் கூறலாம். விளக்கம் கூற முடியாத செயல்கள் அற்புதங்கள் மூலமாகத்தான் கடவுள் தன்மையை வெளிப்படுத்த முடியும். அவைகளை மாந்திரீக செயலோடு ஒப்பிடுவது தவறு. குயிலினுடைய முட்டையும் காகத்தின் முட்டையும் ஒன்றாகுமா? ஏமாற்றுவதன் மூலமாக மாந்திரீகம் தழைக்கிறது. பொய்மையை ஆதாரமாகக் கொண்டு உணவு, உடை ஆகியவைகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஆசையை அடிப்படையாகக் கொண்டு வளருகிறது. சத்தியத்தை உயர்த்துவதன் பொருட்டு தெய்வ சங்கல்பத்தினால் தோன்றிய இந்த தேகம் இந்த அழியும் பொருட்களுக்காக ஒரு நாளும் தலை வணங்காது, தன்னிலையில் இருந்தும் இறங்காது என்று பாபா திட்டவட்டமாக அறிவித்தார். அவருடைய பூத உடல் உள்ள இடத்திலும் ஏன் இல்லாத இடங்களிலும் கூட நிகழும் அற்புதங்கள் அவருள் நிறைந்திருக்கும் தெய்வீகத்தன்மையை வெளிப்படுத்தும் சாட்சிகளே அன்றி பகட்டை மேற்கொண்டதல்ல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டில் வெங்கடகிரியில் பேசும்போது, என் அற்புதங்கள் என் தலையாய பணியான தர்மஸ்தாபனத்தின் படிகளே அன்றி வேறல்ல. சாதகம் செய்து பெற்ற சக்தியால் இயற்றப்படும் அற்புதங்கள் ஆன்மீக முன்னேற்றத்திற்கான தடைகள் என்றும், ஆத்ம சாட்சாத்காரத்தை பெற விழைபவர்கள் அவைகளை விட்டுவிட வேண்டும் என்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறியுள்ளதாக சிலர் சுட்டிக்காட்டுகிறார்கள். சாதகன் இவ்வற்புதங்களை மேற்கொண்டால் அவைகளின் மூலம் அகங்காரம் வளரும் என்பது ராமகிருஷ்ணருடைய எண்ணம். சாதகர்களை பொறுத்தவரை இவ்வறிவுரை பொருளுடையதே. ராமகிருஷ்ணர் சாதகர்களுக்காக விடுத்த எச்சரிக்கையை என்னோடு ஒப்பிடுவதுதான் பைத்தியக்காரத்தனமானது. நான் சாதகன் அல்ல, சாதகர்கள் தேடும் லட்சியத்தை அளிப்பவன் நான் என்றார் பாபா. தன்னையே நம்பி வரும் நோயாளிகளின் தீராத பிணியை கூட தீர்த்து வைக்கிறார் அல்லவா? அவைகளே அவருடைய செயல் திட்டத்தின் முக்கிய பணிகள் அல்ல. அவை தற்செயலாக நேர்பவைகளே. மக்களின் துன்ப துயரங்களை போக்குவது என் பணியின் கருத்தல்ல. தனிப்பட்ட ஒருவனின் துன்பத்தை போக்குவது, குணப்படுத்துவது, ஆறுதல் அளிப்பது மட்டுமே என் பணியல்ல. நான் ஏற்றுக்கொண்டுள்ள பணி மேன்மையானது, சிறந்தது, உயர்ந்தது. வாழை மரத்தை எடுத்துக்கொண்டால் பழங்களே முதற் குறிக்கோள். அதனுடைய தண்டு, இலை முதலியனவும் பயனுள்ளவையே. எனினும் கனிக்கே அதிக மதிப்பளிக்கிறோம். அதுபோன்று தனி ஒருவனின் துயரை போக்குவதும் என் பணியில் ஒரு பகுதியே ஆயினும் சனாதன தர்மத்தை காத்து உயர்த்தி பரப்புவதே என் முதற் குறிக்கோள். உலகோடு உன்னை பிணிக்கும் சுகங்களால் எவ்வளவு பெற்றாலும் மன அமைதியுறாமல் மீண்டும் மீண்டும் அவைகளை பெற வேண்டும் என்ற ஆவலை தூண்டும் உலக இன்பங்களின் மேல் ஆசை கொள்ளாதீர். நிலையான, உயர்வான, குன்றாத இன்பத்தை பெற ஆசை கொள்ளுங்கள். உங்களில் பெரும்பான்மையோர் புகழ், பதவி உயர்வு, லாபம், சமூக அந்தஸ்து போன்ற அற்பமான பொருட்களை பெறவே என்னை நாடி வருகின்றீர்கள். நான் மனமுவந்து அளிக்க விரும்பும் மீட்சியை துன்பம், வேதனை, கலக்கம், அச்சம், மனத்துன்பம் ஆகியவைகளிலிருந்து விடுதலை பெற விரும்பி வந்துள்ளவர்கள் உங்களில் சிலரே என்று கூறினார் பாபா. இழிந்தவர்களின் மறைமுகமான பழிச்சொல்லும் கூட பொறாமையின் விளைவே. பாபா உயர்ந்த சுகபோகங்களோடு வாழ்கிறார் என்று அவர்கள் எண்ணுவதே இதற்கு காரணம். இங்கு நாம் பாபாவின் ஒரு நாளைய உணவு திட்டத்தை நினைவில் கொள்வது நன்மை பயக்கும். இப்பாரத நாட்டில் மிக மிக ஏழையான ஒருவன் உண்ணும் உணவையே பாபா கொள்ளுகிறார். அவ்வுணவில் பால், தயிர், நெய், வெண்ணெய் போன்றவை இடம்பெறா. இனிப்பை அவர் தொடக்கூட மாட்டார். Prasanthi Nilayam த்தில் அவருடைய அறையில் உள்ள நாற்காலி, மேஜை, பஞ்சுமெத்தை போன்ற மரச்சாமான்கள் மிகச் சிலவே.
அந்த அறையிலுள்ள ஒரே ஒரு படுக்கைதான் உட்கார்ந்து எழுதும் பொருட்டும் படுத்து ஓய்வெடுப்பதற்கும் உள்ளது. சுற்றுப்பிரயாணத்தின் பொருட்டு பயன்படுத்தும் கார் கூட உயர்ந்த இனத்தைச் சேர்ந்ததல்ல. நடந்து சென்றால் அவருடைய தரிசனத்திற்காக கூடுபவர்களை கடந்து செல்லவே இயலாது என்ற காரணத்தாலேயே காரில் பயணம் செய்கிறார். இவைகளில் எதுவும் பொறாமைக்கு ஏற்றதோ? உண்மை கூறின் பொறாமைப்பட வேண்டிய வாழ்க்கையல்ல பாபா நடத்தும் வாழ்க்கை. அது ஒருவன் பின்பற்ற வேண்டிய வாழ்க்கை. அதற்கான காரணத்தையும் பாபாவே கூறுகிறார். எங்கும் நிறைந்த பரம்பொருள் மனித உருவில் வருவது எவ்வளவு உயர்ந்த நிலை என்று நீங்கள் கருதலாம். என் நிலையில் நீங்கள் இருந்தால் மட்டுமே இதனால் உண்டாகும் துன்பங்களை உணர முடியும். உங்களில் ஒவ்வொருவருடைய இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய அனைத்தையும் நான் அறிவேன். ஆதலால் நீங்கள் கேட்டவுடனே கேட்பன யாவற்றையும் இரக்கம் காட்டி அளிக்க முடியவில்லை. இப்பிறவியில் ஒரு மனிதன் அனுபவிக்கும் துன்பத்திற்கு என்ன காரணம், எதை அடிப்படையாகக் கொண்டது என்பதையெல்லாம் நான் அறிந்திருப்பதால் அதற்கு தக்கபடி செயல்பட வேண்டியிருக்கிறது. துன்பம் நீங்கப் பெற்ற போது இரக்கம் மனம் படைத்தவர் பாபா என்றும், நீங்காத போது இரும்பு மனம் படைத்தவர் பாபா என்றும் நீங்கள் கூறுகிறீர்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியை ஈவதும் துன்பத்தை தருவதும் நான் அல்ல, உங்கள் செயல்களின் பலன்களே. பொன்னாலானதோ இரும்பாலானதோ பிணைப்பு என்னும் சங்கிலியை உண்டாக்குவது உங்களுடைய செயல்களே என்கிறார் பாபா. களைப்பால் சோர்ந்து உட்கார்ந்து விடாது எப்பொழுதும் மிகுந்த உற்சாகத்தோடு ஓடியாடி வேலை செய்வார். உலக மக்கள் அனைவரும் ஒன்று கூடும் பெரும் விழாக்களில் சிறு செயல்களையும் திட்டமிட்டு தன் நேரடி கண்காணிப்பிலேயே ஆற்றுவிப்பார். Prasanthi Nilayame அன்றி அவரது பெயரால் நிகழும் எல்லா அமைப்புகளிலும் பாபாவின் இசையுடனும் வாழ்த்துடனும் தான் நிகழ்ச்சிகள் நடைபெறும். நிலையத்தில் காலை முதல் இரவு வரை ஓய்வின்றி அங்கு கூடும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வழியும் விளக்கமும் கூறி நெறிப்படுத்தி மனநிறைவோடும் ஆறுதலுடனும் அனுப்பி வைப்பார். சுற்றுப்பிரயாணத்தின் போதும் கூட ஒரு சிறிதும் ஓய்வின்றி மனமுடைந்து நிற்பவர்களையும் துன்புறுபவர்களையும் அறிவுரை கூறி முன்னேற்ற வழியில் செலுத்துவார். ஒவ்வொரு வினாடியும் நற்கர்மம் ஆற்றுவதில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பதை தன் செயலால் எடுத்துக் காட்டுவார். மக்கள் அவரிடம் பெறும் அருளை பெரிதுபடுத்துவதை அவர் விரும்புவதில்லை. ஆனால் கண்டிப்பார். அச்செயல்கள் ஆன்மீக நெறிகளை மீறியவை, அகந்தையை வளர்ப்பவை என்பதே பாபாவின் கருத்து. அதன் மூலம் புகழும் பணமும் ஈட்ட எண்ணுபவர்களை பெரிதும் கடிவார்.
என் பெயரில் ஆலயங்கள் எழுப்புவதை நான் விரும்புவதில்லை. அதற்கு பதிலாக பழைய ஆலயங்களை புதுப்பியுங்கள். ஆலயம் எழுப்ப வேண்டும் என்ற திட்டம் பொருள் ஈட்டுவதற்கான ஒரு வணிக தந்திரம். அட்டவணை தயாரித்து எடுத்துக்கொண்டு வீடு வீடாக நுழைந்து என் பெயரைச் சொல்லி ஒன்றுமறியாத மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கின்றனர். இதனால் புறம் பேசுதல், பொறாமை, பேராசை ஆகியவைகள் வளருவதற்கு இடம் பெறுகின்றன. யாருடைய பெயரால் மந்திரம் எழுப்பப்படுகிறதோ அவருக்கு இழுக்கு தேடிக் கொடுத்து தங்களுக்கு புகழ் சேர்க்கும் தந்திரம் இது என்று பாபா கூறுகிறார். இத்தகைய ஒரு நேரத்தில் இவ்வுற்சாகத்தை, கோவில் எழுப்பும் உற்சாகத்தை நான் விரும்புவதில்லை. எந்த கோயிலுக்கு சென்றால் என்ன? அங்கே குடிகொண்டிருக்கும் இறைவனை எந்த பெயரால் வணங்கினால் என்ன? இந்நகரில் ஏராளமான கோவில்கள் பாழடைந்து கிடக்கின்றன. அவைகளை புதுப்பிக்க முன்வருவார் ஒருவரும் இல்லை. இப்பொழுது எழுப்பப்படும் கோயில்களுக்கு ஒரு நாள் இதே நிலைமை ஏற்படுமாறு விட்டுவிடுவீர்கள். இங்கும் அங்கும் உற்சாகமாக ஓடி நன்கொடை சேர்ப்பவர்கள்தான் நாத்திகத்தை வளர்ப்பவர்கள். இந்த நிதி சேர்க்கும் செயலை தூண்டுவது அகங்காரம், துராசை, வெறுப்பு ஆகியவைகளே அன்றி தெய்வ பக்தி அல்ல. இத்தகையோர் உங்களை நாடி வரின் ஒரு பைசா கூட கொடுக்காதீர்கள். தியானமும் ஜபமும் செய்ய கோவில்கள் தேவையில்லை. உங்களது வீடுகளையே சிறு கோயில்களாக மாற்றி அங்கேயே ஜபம், பஜனை ஆகிய தெய்வ ஆராதனைகளில் ஈடுபடுங்கள். உங்களது இன்சொல்லால், அன்பு செயலால், எளிய நடத்தையால், ஏற்றத்தாழ்வற்ற உள்ளத்தால், இறைவனிடம் அசைக்க இயலாத நம்பிக்கையால் மற்றவர்கள் உங்களை மதிக்கச் செய்யுங்கள். உங்கள் ஒழுக்கம் கண்டு நூற்றுக்கணக்கான மக்கள் இறைவனை வழிபடத் தொடங்குவார்கள். கோயில்கள் செய்ய முடியாத ஒன்றை உங்கள் செயல்கள் நிறைவேற்றும் என்றார் பாபா. பக்தி மிகுந்து அது தவறான வழியில் சென்றுவிடக்கூடாது என்பதில் பாபா மிகுந்த கவனம் செலுத்துவார். ஒருவர் ஒருமுறை பாபாவை பற்றியும் Prasanthi Nilayam த்தை பற்றியும் சில சொற்பொழிவுகள் ஆற்றிவிட்டு அதன் மூலம் பொருளும் புகழும் சேர்க்க ஆசைப்பட்டார். நிலையத்துக்கே வந்து அங்கேயுள்ள கற்களுக்கும் மரங்களுக்கும் கிணறுகளுக்கும் சில பெயர்கள் சூட்டி, இது இந்த கடவுள், இது இந்த மகரிஷி, இது அந்த முனிவர் என்றெல்லாம் கூறிக்கொண்டு அங்கு கூடும் மனிதர்களிடம் பணம் வாங்க ஆரம்பித்தார். அந்த மனிதர் தொழில் செய்யும் இடத்துக்கு இந்நூலாசிரியரை அனுப்பி அவன் வலையில் விழுந்த மக்களை எச்சரிக்கும்படி கட்டளையிட்டார் பாபா. ஒரு சிலர் தம்மை பாபா பிடித்து கொண்டிருக்கிறார் என்று பைத்தியக்காரத்தனமாக கூறிக்கொண்டு தாமே பாபா என்றும் கூட எண்ணிக்கொண்டு கேள்விகளுக்கு பதில் சொல்வதையும் கட்டளைகள் பிறப்பிப்பதையும் பாபா கண்டிக்கிறார்.
தெய்வ அருளை பொருளீட்டு வழியாக மாற்றிக் கொள்ளுவதையும் எளிமை நிறைந்த இறை தத்துவத்தை ஆடம்பரமாக விளம்பரப்படுத்துவதையும் பாபா வெறுக்கிறார். பாபாவின் சொற்பொழிவுகளில் கூறப்பட்ட உண்மைகளை பெரிதுபடுத்தி சனாதன சாரதியிலோ அன்றி அதனை சார்ந்து வரும் மற்ற மாத இதழ்களிலோ வெளியிடுவதையும் பாபா கண்டிக்கிறார். சுதந்திரம் பெற்ற பின் நமக்கு கிடைத்த பேச்சு சுதந்திரத்தையும் எழுத்து சுதந்திரத்தையும் நாம் தவறான வழிகளில் உபயோகித்து வருகிறோம். அளப்பரிய சக்தியும் ஞானமும் அன்பும் நிரம்பிய விரித்துரைக்க இயலாத கம்பீரம் பொருந்திய தெய்வீக தத்துவத்தை இழிந்த சொல்லாலும் எழுத்தாலும் மாசுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த செயலை கூட பாபா தன் லீலைகளில் ஒன்றென குறிப்பிடுகிறார். இப்பழிச்சொல் என்னும் இருட்டு இருப்பதனால்தான் பாபாவின் புகழ் என்னும் ஒளி சிறப்பாக மிளிர்கிறது. பாபாவை ஊர் ஊராக சுற்றித் திரியும் பக்கிரி என்று எண்ணிக்கொண்டிருக்கும் இந்த இழிந்த மக்கள் சிறுமையும் நீசத்தன்மையுமே பார்த்து பழகிய இந்த தீயவர்கள் பேரொளி வீசி பிரகாசிக்கும் அவருடைய புகழை கண்ணுறும் போதெல்லாம் பழிச்சொல்லை எறிகிறார்கள். தெய்வீகமான தோற்றமும் குணநலன்களும் பெற்று ஒவ்வொரு சொல்லிலும் செயலிலும் தெய்வீகத்தை வெளிப்படுத்தும் ஒருவரை, தெய்வத்தை தன்னை போன்ற ஒரு மனிதன் நிந்திக்கும் போது அவமானத்தால் ஒவ்வொருவரும் தலையை தாழ்த்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. மனித குலம் முழுமைக்கும் இது தலைகுனிவே. மன உறுதியும் தன்னடக்கமும் உள்ளவர்களை பாபா தன்னிடம் இழுத்துக் கொள்ளுகிறார். கந்தல் துணிகள் சாக்கடையில் எரியப்பட்டு விட்டன. பாபாவின் இனிமையை அனுபவித்தவர்கள் இந்த குரோத மனப்போக்கின் செயலைக் கண்டு மனம் நொந்தனர். நிலவை பார்த்து அதன் கம்பீரமான தோற்றத்தைக் கண்டு சில பத்திரிகைகள் தொண்டை கிழிய கத்தின. அதனால் தொண்டை ரணமாகிய பின் பலவந்தமாக பணம் பறிக்க இயலாது என்பதை தெரிந்து கொண்ட பின்னர் குறைப்பதை நிறுத்தின. பாபாவின் அற்புதங்களை, தெய்வீக சக்திகளை அறியாத ஒரு யோகி, பம்பாயைச் சேர்ந்தவர், ஆணிகள், திராவகம் போன்றவற்றை வழங்கும் சிறு சக்தி படைத்தவர், பாபாவின் சக்தியை குறைவாக எடை போட்டு அவரை பற்றி மற்றவர்கள் இழிவாக பேச வேண்டும் என்றும் முயன்றார். ஆனால் அந்த முயற்சியில் தோல்வியுற்று மற்றவர்களின் இகழ்ச்சிக்கும் பழிக்கும் ஆளானார். சாய் அன்பர்களே, அத்தியாயம் பதினொன்று இன்னும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.